தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய பதிவிலே ஏவலும் சூனியமும் என்ற தலைப்பு பற்றி சில செய்திகளை நாம் உள்வாங்க இருக்கின்றோம். தமிழறிஞர் சோமலை அவர்கள் தமிழ்நாட்டு மக்களின் மரபும் பண்பாடும் என்ற நூலிலே இது பற்றிய செய்திகளை பதிவு செய்திருக்கிறார். அந்த செய்திகளை அடிப்படையாக கொண்டும் பிற தரவுகளை திரட்டியும் இந்த பதிவை நான் உங்கள் முன் வைக்கிறேன். கிராமப்புறங்களிலே வாழுகின்ற மக்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே நடைபெறும் நிகழ்வுகள் ஒவ்வொன்றையும் இயற்கையான நிகழ்வுகள் என்று அவர்கள் நம்புவது இல்லை. தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற நிகழ்வுகள் ஒவ்வொன்றையும் இயற்கையாக நடைபெறுகின்ற நிகழ்வுகள் என அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை, நம்புவதில்லை. தங்களுடைய வாழ்வில் ஏற்படும் நிகழ்வுகள் ஒவ்வொன்றுக்கும் காரணம் ஏவல் அல்லது சூனியத்தினுடைய விளைவுதான் என்று அவர்கள் அழுத்தமாக இன்று வரை நம்புகின்றனர். மந்திரங்களை ஓதி அதன் மூலம் திருநீற்றை சக்தி வாய்ந்ததாக செய்து அதனை கள்ளத்தனமாக எதிரியினுடைய வீட்டிலே அல்லது அந்த வீட்டின் கூரையில், வீட்டின் உள்ளேயோ அல்லது வீட்டின் கூரையிலோ இவர்கள் தூவி விடுவார்கள். தனக்கு துன்பம் வருவதற்கு காரணமாக யாரை நினைக்கின்றார்களோ, தன்னுடைய குடும்பம் இன்னல் அடைவதற்கு காரணம் எந்த குடும்பம் என்று நினைக்கிறார்களோ அந்த குடும்பத்தின் மீது இந்த சக்தி வாய்ந்த திருநீற்றை சக்தி வாய்ந்த மந்திரங்கள் மூலமாக ஓதி அதை சக்தி வாய்ந்ததாக மாற்றி அதை கள்ளத்தனமாக தன்னுடைய எதிரினுடைய வீட்டின் உள்ளேயோ அல்லது வீட்டின் கூரை மீதோ தூவி விடுவார்கள். குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே அந்த நீரானது, திருநீரானது வேலை செய்யும் என்று அவர் நம்புகின்றனர். அதன் பிறகு அந்த வீட்டுக்காரன் அல்லது அந்த வீட்டிலே குடியிருப்பவருடைய செயல்பாடுகள் குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு இந்த மந்திரமானது தலையிட்டு அவருடைய அன்றாட வேலைகளை தடை செய்யும் என்று நம்புகின்றனர். 48 நாட்களுக்குள்ளாக அவர்கள் செய்கின்ற எல்லா காரியங்களும் தோல்வி மேல் தோல்வியே தழுவுகின்ற நிகழ்ச்சியையும் அடுத்தடுத்து பல கெடுதல்கள் அவருடைய குடும்பத்திலே, எதிரியினுடைய குடும்பத்திலே நடைபெறுகின்றன என்பதை அவர்கள் நம்புகின்றனர். கிராமப்புறத்திலே மக்கள் நம்புகின்றனர். ஏவல் என்பது ஒரு பொல்லாத ஒரு கடவுளை கட்டுப்படுத்தி அந்த பொல்லாத தெய்வத்தின் வாயிலாக குறித்த கால கெடுவுக்குள்ளாக குறிப்பிட்ட ஆளை கொல்லுவது என்றும் கொல்ல முடியும் என்றும் அவர்கள் நம்புகிறார்கள். இந்த வகையிலே இந்த செயலை செய்வதற்கு அனுபவப்பட்ட ஏவல்காரர்கள் அக்காலத்தில் இருந்திருக்கிறார்கள். இந்த செயலே அவருடைய தொழில் என்று கூட சொல்லலாம். அவர்கள் ஏதாவது ஒரு தெய்வத்தை, கெட்ட தெய்வத்தை சமாளித்து அதற்கு தந்திரமாய் உணவு ஊட்டி தன்வயப்படுத்தி வைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது கிராம மக்களுடைய நம்பிக்கை. மந்திரம் ஓதியும் மனமாற பிரார்த்தனை செய்தும் கடவுளை எந்த ஒரு தீய செயலுக்கு கூட தலையிட செய்யலாம் என்பது பாமர மக்களுடைய அழுத்தமான ஒரு நம்பிக்கை. எதிரியினுடைய பெயரை சொல்லி அவனை நோய்வாய்ப்பட செய்து விடலாம், அவனை பயங்கரமான நோய்க்கு உள்ளாக்கி விடலாம் என்று கூட அவர்கள் நம்புகிறார்கள். பாம்பு போன்ற கொடிய உயிரினங்களால் ஏற்படும் தீமைகளை தடுக்கவும் இவர்கள் மந்திரங்களை ஓதி அந்த கொடிய உயிரினங்களிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள முடியும் என்று அவர்களுடைய நம்பிக்கை. சுடுகாட்டிலே மந்திரங்களை ஓதி எதிரிகளுக்கு துன்பங்களை தர முடியும் என்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு அழுத்தமாக உண்டு. குறிப்பாக எதிரியினுடைய கால் சுவட்டின் அடையாளங்களை எடுத்து அந்த தங்கள் குடும்பத்திற்கு எதிரானவர்களுடைய கால் சுவட்டிலே இருக்கிற நடந்து போகிற பொழுது அந்த காலடி மண்ணை எடுத்து அந்த சுடுகாட்டிலே வைத்து மந்திரங்கள் ஓதி அந்த எதிரியினுடைய குடும்பத்திற்கு அல்லது எதிரிக்கு அழுத்தமான ஆழமான துன்பங்களை தர முடியும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். சூனியக்காரர்கள் செய்யும் இந்த செயலை கண்டுபிடிப்பதற்கு அவரால் ஏற்படும் கெடுதல்களை சமாளிக்கவும் பாதிக்கப்பட்ட குடும்பம் மற்றொரு ஒரு சூனியக்காரனின் உதவியை நாடி அவர்கள் வைத்த அந்த சூனியத்தை யார் தனக்கு வைத்தார்களோ அவர்களுக்கு திருப்பி விடுகின்ற அந்த பழக்கமும் வழக்கமும் கூட இன்றைக்கு கிராம மக்களிடையே அழுத்தமாக இருக்கிறது என்று சொல்லலாம். ஏவல் என்னும் கலையை அவர்கள் பயன்படுத்தி எதிரியினுடைய கை, கால் அல்லது வாய் போன்றவற்றை செயலற்று போக செய்ய முடியும் அல்லது வாதத்தாலே அவருடைய உறுப்புகளை தாக்க செய்ய முடியும் என்ற ஒரு நம்பிக்கை இன்றைக்கும் கிராம மக்களிடையே இருந்து வருகிறது என்று சொல்லலாம். அவருடைய உடல் உறுப்புகளை கைகளையோ அல்லது கால்களையோ முடக்க செய்ய முடியும் என்ற ஒரு நம்பிக்கை அவர்களிடையே அழுத்தமாக இன்றைக்கும் இருக்கிறது. துணி, மாவு அல்லது வேறு ஒரு பொருளாலே ஒருவனைப் போல ஒரு பொம்மையை செய்து அதற்கு மந்திரம் ஓதி அந்த பொம்மையை அவர்கள் உடைப்பார்கள் அல்லது அதனுடைய உறுப்புகளை சித்திரவதை செய்து சிதைப்பார்கள். இந்த பொம்மைகளை அவர்கள் சித்திரவதை செய்ய செய்ய எந்த உறுப்புகளை அவர்கள் சிதைக்கிறார்களோ அதே நேரத்திலே அவர்கள் யாரை எதிரிகளாக கருதினார்களோ அவர்களுடைய கை கால்கள் விளங்காமல் போய் அவர்கள் பலவாறாக துன்பப்படுவார்கள், வேதனையை அனுபவிப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கை இன்றைக்கும் கிராம மக்களிடையே இருந்து வருகிறது. மந்திர சக்தி நிறைந்த சிறியதொரு செப்பு தகட்டை எதிரியினுடைய வீட்டின் கதவு நிலைக்கு கீழே புதைத்து வைப்பது உண்டு. இதனால் அந்த வீட்டிற்கு சேதமும் அவருடைய குடும்பத்திற்கு அழிவு காலமும் நேரிடும் என்பது அவர்களுடைய நம்பிக்கை. நோய்களுடைய தன்மைகளை அறிய, தங்களுக்கோ தங்கள் குடும்பத்திற்கோ வந்த நோய்களுடைய தன்மைகளை அறிவதற்காக, தீராத நோய்களுடைய தன்மை அறிவதற்காக ஏவல் கலையிலே தேர்ச்சி பெற்றவர்களை அழைத்து அவர்கள் மூலமாக பல வகை சோதனைகளை செய்வது உண்டு. அவர்கள் அந்தி மாலையிலே தெரு சந்திப்புகளிலே திருநீற்றை தூவி பார்த்து இந்த கொடுமையான நோய் தோன்றியதற்கான அறிகுறியை கண்டுபிடித்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு அவர்கள் சொல்லுவார்கள். சில சமயங்களிலே ஒரு பெரிய வாழை இலையை கொண்டு வர செய்வார்கள். அந்த வாழை இலையிலே பச்சரிசி, வாழைப்பழம், வாழைப்பழ சீப்புகள், வெற்றிலை, பாக்கு, தேங்காய், எலுமிச்சை பழம் போன்றவற்றை வைக்கும்படி கேட்பார்கள். இவற்றை வைத்துவிட்ட பிறகு அவற்றின் மீது ஒரு வில்லையும் வில்லின் மீது ஒரு பாக்கு வெட்டியும் வைப்பார்கள். பிறகு இன்ன கெடுதலுக்கு, இந்த குடும்பத்திற்கு இந்த கெடுதல் உண்டானதற்கு காரணமானது அல்லது இந்த கெடுதலை உண்டாக்கிய பேய் எது, பிசாசு எது என்பதை வகைப்படுத்தி அதை கண்டுபிடித்து அவைகளை பேச வைத்து அவைகள் கேட்கின்ற காணிக்கைகளை அவைகளுக்கு படைக்க வேண்டும் என்று சொல்லி குடும்பத்தாரிடம் கேட்டு படைக்கின்ற பழக்கம் இருந்து வருகிறது. தாயத்து அணிகின்ற பழக்கம் கிராம மக்களிடையே இருந்து வருகிறது, இருந்து வந்தது என்று சொல்லலாம். தாயத்தை அணிவதன் மூலமாக தீய ஆவிகளை நம்மை விட்டு விரட்டலாம், நம் குடும்பத்தை விட்டு விரட்டலாம் என்ற ஒரு நம்பிக்கை பழங்கால மக்களிடையே இருந்து வந்தது. அவர்கள் அவற்றாலே தீங்கு இழைக்கப்படும் வீடுகளையும் ஆட்களையும் அல்லது மற்றவர்களையும் தன் குடும்பத்தை அணுகாமல் இந்த தாயத்தை அணிந்து கொண்டிருப்பதன் மூலமாக விரட்டிவிடலாம் என்ற ஒரு நம்பிக்கை அவர்களிடையே இருந்து வந்தது. குரளி பிசாசு அல்லது குட்டி சாத்தான் என்பது உருவம் இல்லாத ஒரு சிறிய சக்தி என்று சொல்லலாம். சிறிய சக்தி என்று சொல்லலாம். இது நம்முடைய கண்களுக்கு புலப்படாது. ஆனால் இவையினுடைய சக்தி என்பது மிக அபாரமான ஒரு சக்தி என்று சொல்லப்படுகிறது. அதாவது எதிரினுடைய வீடுகளிலே கற்களை விழும்படி செய்வது, அழுகிய முட்டைகள் வந்து விழும்படி செய்வது, எதிரியினுடைய படுக்கையறை அல்லது சமையல் அறையிலே சிறு பூகம்பத்தை ஏற்படுத்துவது போன்றவற்றை குட்டி சாத்தான்கள் செய்யும் சாகசமாக அல்லது குட்டி சாத்தான்களுடைய கைவண்ணமாக கருதப்படுகிறது. வேண்டாத, விரும்பாத, கேட்கத்தகாத ஒலிகளை, சத்தங்களை செய்வது, கட்டில் அமைந்திருக்கிற அல்லது கட்டில் போடப்பட்டிருக்கிற கூரையினை பிரிப்பது போன்றவை குட்டி சாத்தான்களுடைய திறன் மிகுந்த செயல்பாடுகள் என்று சொல்லலாம். இந்த குட்டி சாத்தான்களை பயன்படுத்தி தன்னுடைய குடும்பத்திற்கு துன்பம் விளைவிக்கின்ற எதிரியினுடைய குடும்பத்தை பழிவாங்குகிற பழக்கம் கிராமங்களிலே இருந்து வந்தது. சூனியம் என்பது இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி. சூனியக்காரர்கள் பேய் பிசாசுகளோடு கூட்டு சேர்ந்து இந்த சக்தியை பெறுகிறார்கள் என்பது நம்பிக்கை. மலை ஜாதியாரிலே இந்த சக்தி உடையவர்கள் இன்றும் இருந்து வருகிறார்கள். அவர்கள் ஒரு புகை மேகத்தை உண்டாக்கி பூச்சாண்டிகளையும் பேய்களையும் வரவழைத்து அவர்களிடமிருந்து சில சக்திகளை பெற்று எதிரிகளுக்கு தீமையை உண்டாக்க செய்து பின்னர் அவர்களை விரட்டி விடுகிறார்கள் என்ற ஒரு நம்பிக்கை அவர்களிடம் இருந்து வருகிறது. வேப்ப இலை என்பது மிக சக்தி வாய்ந்த ஒரு பொருள் என்று சொல்லலாம். பேய் பிசாசுகளை தங்கள் வீடுகளை விட்டு விரட்டுவதற்கும், தங்கள் வீடுகளை அண்டாமல் பேய் பிசாசுகள் அண்டாமல் இருக்க செய்வதற்கும், சூனியக்காரர்களை விரட்டுவதற்கும் ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக இந்த வேப்பிலை பழங்காலத்திலே பயன்படுத்தப்பட்டது. கதவிலும், தம் வீட்டு கதவிலும் கூரைகளிலும் வேப்ப இலையை தோரணமாக கட்டுவதன் மூலமாக அல்லது சொருகி வைப்பதன் மூலமாக இந்த தீய சக்திகள் வீடுகளை அண்டாது என்ற ஒரு நம்பிக்கை பழங்காலந்தொட்டே இருந்து வருகிறது. எதிரியினுடைய உடலிலே ரகசியமாக எண்ணெய் சம்பந்தப்பட்ட பொருள்களை தடவுதல் அல்லது அவர்கள் உண்ணுகின்ற தண்ணீர், பால், சர்க்கரை, உப்பு போன்றவற்றிலே கலந்து அவருடைய உடலிலே கலக்க செய்வதன் மூலமாக அவர்களை அழிக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கையும் கிராமப்புறங்களிலே பழங்காலத்திலே இருந்து வருகிறது. ஒரு சில மருந்துகளை தங்களுடைய நெற்றியிலே தேய்த்து கொண்டு எதிரியின் முன்னே போய் நின்றால் எதிரி நமக்கு சரணடைந்து விடுவான் என்ற ஒரு நம்பிக்கையும் இருந்து வருகிறது. புகழ்பெற்ற ஒரு ஔவையாரை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஔவையார் தமிழ்நாட்டிலே சிறந்த ஒரு பெண்பாற் புலவர், தலை சிறந்தவர். ஒரு நாள் அவர் ஒரு சத்திரத்திலே உறங்கிக் கொண்டிருந்தாராம். அங்கு ஒரு பெண் தற்கொலை செய்து கொண்டு இறந்து போனதாலே அந்த இடத்தை அவளுடைய ஆவி ஆக்கிரமித்து கொண்டு அந்த இடத்தை பேய் வடிவத்திலே வந்து தொல்லை கொடுத்து கொண்டிருந்தது என்றும், அங்கே தங்குகின்றவர்களுக்கு இடையூறு செய்து கொண்டிருந்தது என்றும் சொல்லப்பட்டது. இவற்றையும் மீறி ஔவையார் அந்த சத்திரத்திலே ஒரு இரவிலே தங்குகிறார். ஆனால் அந்த இரவிலே அவர் ஒரு மணித்துளி கூட தூக்கம் இல்லாமல் வேதனைப்பட்டார், ஒரு அலைக்கழிக்கப்பட்டார் என்றும், இருந்தாலும் தன்னுடைய மனதை கட்டுப்படுத்தி கொண்டு அந்த இரவெல்லாம் பல பாடல்களை எழுதினார் என்பதையும் ஒரு வரலாற்று குறிப்பிலே நம்மால் காண முடிகிறது. அதாவது தமிழறிஞர் கா. சுப்பிரமணிய பிள்ளை தனிப்பாடல் திரட்டு தொகுதி 1 என்ற நூலிலே இந்த ஔவையார் பற்றிய குறிப்பை பதிவு செய்திருக்கிறார். இவ்வாறு பழந்தமிழரிடையே, பழந்தமிழ் மக்களிடையே, குறிப்பாக கிராம மக்களிலே, கிராமத்திலே வாழுகின்ற பாமர மக்களிடையே இந்த ஏவலும் சூனியமும் பற்றிய ஒரு அழுத்தமான நம்பிக்கை இருந்து வந்தது என்று சொல்லலாம். பின்தங்கிய சில கிராமங்களிலே இன்றும் கூட இருக்கிறது என்று சொல்லலாம். இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது கட்டாயமாக இருக்கிறது. ஒருவேளை தேர்வுக்கு தயாராகின்ற மாணாக்கர்களுக்கு நாட்டுப்புறவியலை அடிப்படையாக கொண்டு பாமர மக்களுடைய நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்கள் என்ற தலைப்பின் கீழே இந்த பதிவு, இந்த தலைப்பு உங்களுக்கு பயன்படும் என்று நான் கருதுகிறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மற்றொரு பதிவோடு நாம் மீண்டும் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.